வணக்கம். இன்றைக்கு நீலகிரி மாவட்டம் மசினகுடி கிராமத்தில் நம்ம இருக்கோம். இந்த நாளில் கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அவர் நம்ம மத்தியில் இருக்கிறாரு. அந்த அறக்கட்டளை நிமித்தமாக என்னென்ன சேவைகளை செய்திருக்கிறார், மக்கள் எப்படியெல்லாம் பயனடைந்துட்டு இருக்காங்கன்றதை குறித்து அவரிடமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது?
இது 2007 தான் இதை நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே எங்களுடைய சேவைகளை நாங்கள் செய்துட்டு தான் இருந்தோம்.
Okay okay. Grace charitable trust ஆரம்பிப்பதற்கு எது வந்து உங்களுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது?
என் கூட படித்த நிறைய ஆதிவாசி பசங்க, பொண்ணுங்க இவங்க யாருமே அவங்களுடைய படிப்பை வந்து முடிக்கலை.
ஓகே
நான் +2 முடித்து என்னுடைய இறையியல் கல்வியெல்லாம் முடித்து நான் திரும்பி எங்களுடைய கிராமத்துக்கு நான் வந்து பார்க்கும்போது எங்களுடைய கிராமத்தில் இருக்கிற என் கூட படித்த நிறைய பசங்களும் பொண்ணுங்களும் அவங்க வாழ்க்கையில் ரொம்ப அடிமட்டத்துலேயும் கஷ்டத்துலேயும் படிப்பறிவு இல்லாததுனால அவங்க ரொம்ப வேதனையில் இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகியிருந்தது நிறைய பேர்த்துக்கு, நிறைய பேர் கூலி வேலைகள் தினக்கூலிகளாக இருந்தாங்க, நிறைய பேர் மற்றவங்களுடைய உதவியை காத்துட்டு இருந்தாங்க.
ஓகே
அப்போது இது எனக்கு அவங்ககிட்ட நான் பேசும்போது அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலை, எங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்ணியிருந்தால் நாங்களும் படிச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே.
அது இது எனக்கு ஒரு ஊண்டுதலாக இருந்துச்சு. அதை நான் யோசித்து சரி நாம் ஏன் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் இதை ஆரம்பித்தேன்.
அந்த குழந்தைங்களுக்கு நீங்க எந்த வகையில உதவி செய்றீங்க?
இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் வந்து அவங்களுக்கு படிக்கிறதுக்கு நாங்கள் நிறைய சப்போர்ட் உதவி செய்கிறோம். அவங்களுக்கு படிப்பதற்கான தேவையெல்லாம் நிறைய கொடுக்குறோம். பேனா, பென்சிலு, ஷார்ப்னரு, அந்த மாதிரி ஸ்டேஷ்னரி ஐட்டம், அப்புறம் ஸ்கூல் பேக், யூனிஃபார்ம் அவையெல்லாம் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓகே,
ஒரு கட்டத்தில் எங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு இது மட்டும் பண்ணுனா பத்தாது என்று சொல்லி நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த வாகனம் போகாத, அரசு பேருந்து போகாத நிறைய கிராமங்கள் இருக்குது.
போதாது.
டைமுக்கு வண்டி போய் சேராத கிராமங்களும் இருக்குது, வண்டி ரோடு இல்லாத கிராமங்களும் இருக்குது. இந்த கிராமங்களெல்லாம் நாங்கள் சந்தித்து இந்த கிராமங்களுக்கு நாங்கள் வண்டி சேவையை நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம்.
ஸோ அந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உதவியெல்லாம் கொடுத்து அவங்கள நாங்கள் படிக்க வச்சுட்ருக்குறோம்.
இப்போ வண்டி சேவைன்னா அது நீங்க எப்படி அந்த இடத்துல இயக்குவீங்க?
நாங்கள் எங்களுடைய டிரைவர்ஸ் இருக்கிறாங்க. எங்களுக்கு பஸ் இருக்குது, 5 வண்டி இருக்குது. இந்த 5 வண்டியும் டிஃப்ரெண்ட் வேறு வேறு ரூட்டில் இந்த வண்டியை நாங்கள் பயன்படுத்துகிறோம்.
ஓகே
இந்த வண்டி நைட்டு அங்கே போய் ஹால்ட் ஆயிரும். காலையில் அந்த குழந்தைங்களெல்லாம் பிக்கப் பண்ணிவிட்டு வரும்போது, வெளியில் வரும்போது, ஸ்கூலுக்கு வரும்போது இடையில எந்தெந்த கிராமம் இருக்கோ அந்த கிராமத்தையெல்லாம் போய் குழந்தைங்களை பிக்கப் பண்ணி திரு அந்த ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு அந்த ஸ்கூல்லேயே வண்டி ஈவினிங் சாயங்காலம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க.
ஓகே.
அதே மாதிரி சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே மறுபடியும் குழந்தைங்களெல்லாம் அவங்கள ஏற்றிக்கிட்டு அந்த கிராமத்துக்கு போய் மறுபடியும் அங்கே ஹால்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ அந்த டிரைவர்ஸ்க்கெல்லாம் நீங்க தான் சம்பளம் கொடுப்பீங்க உங்களோட ட்ரஸ்ட் மூலியமா?
நாங்கள் சேலரி அங்கே அவங்க மூலமாக கொடுக்குறோம்.
ஓகே.
இந்த கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து முறைப்படி அங்கீகாரம் பெற்றிருக்கா?
ஆமாம், நாங்கள் இதை 2007 நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணோம். எங்களுடைய சேரிட்டி நம்பர் 285/2007.
ஓகே
நாங்கள் இன்கம் டேக்ஸ் எக்ஸம்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம். அதாவது 12A 80G வாங்கியிருக்கிறோம், 10A வாங்கியிருக்கிறோம். FCRA central கவர்மெண்ட்லேருந்தும் நாங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து ஃபண்டு வாங்குறதுக்கு FCRA சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதை நாங்கள் முறைப்படி அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லா கணக்கும் காட்டிட்டு நாங்கள் நடத்திட்டு வந்துட்டுருக்குறோம்.
ஓகே. இந்த கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் வந்து நிறைய சேவைகள் செய்யுது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இது பொருளாதாரங்களாம் எப்படி சந்திக்கப்படுது?
எங்களுடைய பொருளாதார தேவைகளெல்லாம் எப்படி சந்திக்கப்படுதுன்னா, எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்க அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நாங்கள் வாங்கியிருக்கிற அந்த சான்றிதழ் மூலமாக, சர்டிஃபிகேட் மூலமாக எங்களுக்கு அவங்க ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அது மாத்திரமில்லை, சென்னையிலேருந்தும் பெங்களூர்லேருந்தும் எங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய பங்களிப்பும் இந்த எங்களுடைய சேவையில் இருக்குது. அவங்க எங்களுக்கு நோட் புக்ஸ் ஆகவும் ஸ்கூல் பேக் ஆகவும் எங்களுக்கு நிறைய கொடுத்து நிறைய நண்பர்கள் உதவி செய்கிறாங்க. ஸ்போர்ட்ஸ் டே ஈவெண்ட் காண்டக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்க சென்னையிலேருந்து எனக்கு நண்பர்கள் உதவி செய்கிறாங்க.
சார், உங்களுடைய இந்த கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் குழந்தைங்களுக்கு மாத்திரம் நீங்கள் வந்து உதவிகள் செய்கிறீங்களா, இல்லை மற்றவர்களுக்கும் மற்ற பொதுமக்களுக்கு எந்தெந்த வகையில் நீ உதவுறீங்க?
இல்லை, இது வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுடைய சேவையில் நாங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு மட்டும்தான் நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஓகே.
ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த கோவிடுக்கு அப்புறம் கோவிட் சமயத்தில் நாங்கள் இங்கே இருக்கிற எல்லா பழங்குடியின கிராமங்களுக்கும் காய்கறிகளையும் சாப்பாட்டு பொருட்களையெல்லாம் நான் அவங்களுக்கு வாரம் வாரம் எல்லா கிராமத்துக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பேக் கொடுத்தோம். அது மாத்திரமில்லை, இந்த மசனகுடியில் இருக்கிற ஒரு சில வயது முதிர்ந்த சமைக்க முடியாத வயதானவர்களை நாங்கள் போய் பார்த்து அவங்களுக்கும் ப்ரொவிஷன்ஸ் வாங்கி கொடுக்குறோம். அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
நேற்று தினத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கரிக்கூர் என்றதான ஒரு பழங்குடிதான கிராமத்துக்கு போயிருந்தோம். ஸோ அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தது. காலையிலும் ஈவினிங் டைம்லையும் குழந்தைங்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறீங்க. இந்த மாதிரி இங்கே இருக்குதானே எத்தனை பள்ளிக்கூடங்களும் உங்களோட வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு?
எங்களுக்கு கிட்டத்தட்ட 5 வண்டி இருக்குது.
ஓகே
இந்த 5 வண்டியிலையும் நாங்கள் என்ன பண்ணோன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 பள்ளிக்கூடங்களை நாங்கள் வந்து பள்ளிக்கூடங்களுக்கு எங்களுடைய குழந்தைங்களை நாங்கள் அனுப்புகிறோம். இந்த 10 பள்ளிக்கூடங்களும் வேறு வேறு இடங்களில் இருக்குது. மசனகுடியில் இருக்கிற பள்ளிக்கூடங்கள், அப்புறம் கரிக்கியூர், அப்புறம் தெங்குமரடா அதில் இருக்கிற 3 பள்ளிக்கூடங்கள், மொத்தம் 10 பள்ளிக்கூடங்களுக்கு எங்களுடைய குழந்தைங்களை நாங்கள் அனுப்பிட்டுருக்குறோம்.
சார், இது மாத்திரம் இல்லாமல் இப்போ மாலை நேரத்தில் பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்த உடனே எப்படியெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு வந்து எஜுகேஷன் கொடுக்குறீங்க, மேற்கொண்டு அவங்களுடைய படிப்பு தரத்தை எப்படியெல்லாம் உயர்வு கொண்டு போகிறீங்க?
எங்களுடைய குழந்தைகள் இந்த பொதுவாக பழங்குடியின கிராமத்தில் இருக்கிற வர குழந்தைங்க வந்து சாயங்காலம் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா எங்களுடைய வாகனம் சீக்கிரமாக வீட்டுக்கு கொண்டு போகிறதுனால அவங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது. அந்த குழந்தைகள் எல்லாருமே அவங்கவுங்க கிராமத்தில் ஒரு டியூஷன் சென்டர் நாங்கள் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அங்கே இருக்கிற ஒரு பெண் இல்லைனா ஒரு ஆண் அவங்களே இந்த டியூஷன் டீச்சராகவும் இருந்து இந்த குழந்தைங்களை வந்து கவனிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு சாயங்கால நேரத்தில் விளையாடுவதற்காக அவங்களுக்கு உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள் நாங்கள் வந்து வருஷந்தோறும், அதாவது கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 2 தடவை நாங்கள் அவங்களுக்கு கொடுத்து அந்த குழந்தைங்களை விளையாட்டுறதுல நாங்கள் ரொம்ப ஊக்குவிக்கிறோம். அது மட்டும் இல்லை, அந்த டியூஷன் சென்டரில் இந்த குழந்தைங்களை சாயங்காலம் இருட்டுனதுக்கப்புறம் வர வச்சு நாங்கள் அந்த குழந்தைங்களுக்கு அன்னைக்குள்ள வீட்டு பாடம், ஒருவேளை அடுத்த நாளுக்குள்ள டெஸ்ட்டோ எக்ஸாமுக்கோ அவங்கள வந்து படிக்க வைக்கிறதும், இல்லை படிக்கிறது கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு இன்னும் சிறப்பான தனிப்பட்ட கவனம் செலுத்தி அந்த குழந்தைங்களுடைய படிப்புக்கு உதவி செய்கிறதும் பண்ணுறோம். அது மாத்திரமா அந்த டியூஷன் சென்டர் படிப்பதற்கு மட்டும் இல்லை, அங்கே இன்டோர் கேம்ஸ் இருக்குது. ரெண்டாவது, எங்களுடைய டியூட்டர்ஸ் ஒவ்வொருத்தரும் இந்த குழந்தைங்களிடத்துல விளையாடுறதும், அவங்கக்கிட்ட மாரல் ஸ்டோரி, ஒழுக்க நெறிமுறைகள் முறை கதைகள் சொல்வதும் இங்கே எங்களுக்கு வழக்கம். எல்லா பழங்குடியின கிராமத்துலேயும் இருக்கிற வீடுகள் எல்லாமே அரசாங்கத்தினுடைய வீடுகள். இதெல்லாமே வந்து ஒரு அறை வீடுகள் தான். இந்த ஒரு அறை வீடுகளில் குழந்தைங்க போய் உட்காந்து அவங்களுடைய ஹோம்ஒர்க் பண்ணுறதும் கஷ்டம், அவங்களுடைய வீட்டு பாடத்தை படிக்கிறதும் கஷ்டம். அதனால் நாங்கள் இதை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய டியூஷன் சென்டர் நாங்கள் வந்து வைத்திருக்கிறோம். இந்த டியூஷன் சென்டரில் சாயங்காலம் குழந்தைங்க வந்து ஒரு 6 மணிக்கு இல்லைன்னா 7 மணிக்கு வந்து அவங்க கிட்டத்தட்ட 9 மணி வரைக்கும் அவங்க உட்காந்து படிப்பாங்க. அப்போ அங்கே உட்காந்து படிக்கிறதுனால இந்த குழந்தைங்களுடைய படிப்பினுடைய தரமும் உயர்த்தப்பட்டிருக்கு, குழந்தைங்களோட பள்ளி செல்கிற நாட்களும் உயர்த்தப்பட்டிருக்கு.
ஓகே, இந்த டியூஷன் சென்டர் வந்து நீங்கள் நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இதற்கான அந்த இடம் யாரால கொடுக்கப்படுது? நீங்களே அந்த இடத்த வாங்கி பில்டிங் கட்டுறீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, இது வந்து எல்லா பழங்குடியின கிராமங்களும் வந்து ஒரு வனத்துறையில் இருக்கிற ஒரு செட்டில்மெண்ட் ஏரியாவில் தான் இருக்குது. அந்த செட்டில்மெண்ட் ஏரியாவுக்குள்ளேயே யாரோடதாவது ஒரு இடத்த நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, அவங்களுடைய அனுமதியில் நாங்கள் அங்கேயே கட்டடத்தை கட்டி, அந்த கட்டடம் கட்டி முடித்ததுக்கப்புறம் அதை அவங்களுக்கே நாங்கள் ஒப்படைச்சிட்றோம். இந்த கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அந்த கட்டடத்தை பராமரிக்கிறதும் அந்த கட்டடத்தை நாங்கள் பயன்படுத்துறது மட்டும்தான் எங்களுடைய வேலை. மற்றது எல்லாமே அந்த இடமும் அவங்கள தான், அந்த கட்டடமும் அவங்க கிராமத்தை சேர்ந்தது தான்.
நிறைய கிராமத்தை நாங்கள் போய் பார்க்கும்போது அங்கே என்ன சொல்கிறாங்க ஆசிரியர் அப்படின்னா, குழந்தைங்க தொடர்ச்சியாக பள்ளிக்கூடம் வரத்துல இப்போ ஒரு நாள் வந்தாங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 5-6 நாள் லீவ் போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்துகிற விதத்தில் நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும்?
இது ஒரு எங்களுக்கு நாங்கள் சந்திக்கிற மிகப்பெரிய சவால் இது. ஏன்னா குழந்தைங்கக்கிட்டேயும் இது ஒரு விழிப்புணர்வு இல்லை, பெற்றோர்களிடத்துலையும் விழிப்புணர்வு இல்லை. அதனால் இந்த மாதிரி குழந்தைங்களை தான் நம்ம வந்து மாற்ற முடியுமே தவிர பெற்றோர்கள் நம்ம எங்களால் மாற்ற முடியறதில்ல. அதனால் அந்த குழந்தைங்களெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, மனசில் வச்சு அந்த குழந்தைங்களை கவனிக்கிறதுக்கும் அந்த குழந்தைங்களை வந்து பள்ளிக்கூடம் அனுப்புறதுக்கும் எங்களுடைய ஸ்டாஃப் இருப்பாங்க, இல்லைன்னா எங்களுடைய டிரைவராவது இருப்பாங்க. அவங்க இந்த குழந்தைங்கள போய் அடிக்கடி போய் பார்ப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பள்ளிக்கூடம் வரவங்களுக்கும் வராத எல்லா குழந்தைங்களுக்கும் நாங்கள் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் நாங்கள் வைக்கிறோம். அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறோம், விளையாட்டு உபகரணங்கள் அவங்களுக்கு கொடுத்து விளையாட வைக்கிறோம். அப்புறம் வந்து எங்களால் எப்போல்லாம் எங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த குழந்தைங்களை நாங்கள் வந்து சுற்றுலா நாங்கள் கூட்டிகிட்டு போகிறது வழக்கம். அப்படி நாங்கள் எல்லா கிராமத்தில் இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் நாங்கள் வந்து கடல் பார்க்குறதுக்கும், அடுத்தது கப்பல் பார்க்குறதுக்கும் இப்படியெல்லாம் நிறைய கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், தூத்துக்குடி இங்கெல்லாம் நாங்கள் கூப்பிட்டு போயிருக்கிறோம். இன்னொரு விதத்தில் சொன்னோன்னா, இந்த குழந்தைங்க ஒரு 99% குழந்தைங்க முதல் முறையாக அவங்களுடைய கிராமத்திலிருந்து வெளியில் போயிருக்கிறாருன்னா அது எங்கள் சேரிட்டி மூலமாக தான் போய் வெளியில் போயிருக்கிறாங்க. அது எங்ககிட்டயே அந்த குழந்தைங்க சொல்லும்போது எங்களுக்கு உண்மையாகவே ஒரு நெகிழ்ச்சியாகவும் ஒரு கொஞ்சம் பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது.
நாங்கள் பார்த்த சில பள்ளிக்கூடத்தில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி வார்டன் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, செக்யூரிட்டி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம் அரக்கோடு பஞ்சாயத்து கரிக்கூர். என் பேர் ஜோதி. பெற்றோர் எங்களுக்கு பற்றாக்குறையாக இருக்குது. ஆசிரியரும் தேவைப்படுது. ஸ்கூலில் எங்களுக்கு வார்டனும் வேணும். அது இல்லாமல் சமையல் அறைக்கு ஒரு வார்டனும் அம்மாவும் வேணும். அது இல்லாமல் வாட்ச்மேனும் ஒரு ஆளும் வேணும் சார். கண்டிப்பாக குறைபாடாக இருக்குது.
அரசாங்கம் அரசு பள்ளிகளில் நிறைய உதவிகள் செய்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக வச்சுருக்கிறாங்க.
ஓகே.
நிறைய கட்டிடங்கள், அப்புறம் உள்ளே இருக்கிற அதனுடைய பொருட்களெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து தனியார் பள்ளிக்கு இணையாக பண்ணிட்டு வராங்க. இப்போ இருக்கிற அலுவலர்கள், ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக செய்துட்டு வராங்க. ஆனால் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இந்த ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. குழந்தைங்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்த ஆசிரியர்கள் இல்லை. இது ஆசிரியர்களையும் அங்கே ஒரு சில வார்டன், செக்யூரிட்டி, சமையல்கார அம்மா, இந்த மாதிரி அரசாங்கம் செய்தால் நல்லாயிருக்கும். ஆனால் எங்களுடைய சேரிட்டி மூலமாக நாங்கள் நிறைய ஸ்கூலுங்களில் நாங்கள் ஆசிரியர்களை நாங்கள் அப்பாயின்ட் பண்ணோம். இனி இந்த வருஷமும் நாங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு அதுக்குரிய உதவிகள் கிடைச்சா நாங்கள் கண்டிப்பாக இந்த பற்றாக்குறை இருக்கிற ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கிற பள்ளிக்கூடத்துல எல்லாம் நாங்கள் ஆசிரியர்களை வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
குழந்தைங்களோட ஆரோக்கியத்தை குறித்து அதோட காரியங்களுக்கு என்ன செய்யுங்க?
ஆமாம், அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பழங்குடியின கிராமத்துலலாம் குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. அவங்களுக்கு ரத்த சோகை இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. பொதுவாக அவங்களுக்கு வந்து நம்ம நகரத்தில் இருக்கிற குழந்தைகளை போல் அவங்க யாரும் ஹைஜீனாக இல்லாதனால அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் அரசாங்கம் அவங்களுடைய மருத்துவ மருத்துவ காரியங்களெல்லாம் அவங்க வந்து அரசாங்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் போக மீதி பெரிய இஷ்யூ ஏதாவது இருந்தால், ஒரு வேளை அவங்களுக்கு வந்து இந்த காக்கா வலிப்பு, இல்லைன்னா தொடர்ச்சியான ரத்தப்போக்கு, இந்த மாதிரி ஏதாவது அவங்களுக்கு தொடர்ச்சியாக என்ன சொல்ல பேதிக்கு, சாரி,
லூஸ் மோஷன், வயிற்றுப்போக்கு.
என்ன சொல்கிற வயிற்றுப்போக்கு, தொடர்ச்சியான வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் ஒரு சீரியஸ் இஷ்யூ கண்டிப்பாக யாராவது தலையிட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நாங்கள் எங்களுடைய வாகனத்தை அனுப்பி நாங்கள் இது பண்ணுறோம். ரெண்டாவது தேவையுள்ள குழந்தைகளுக்கு மருத்துவ பொருட்களையும் நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். அதை நாங்கள் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அவங்களுக்கு.
இப்போ உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய பேர் சாலமன் டேனியல். நான் எங்கள் அப்பாவுக்கு பிறந்த 9 பிள்ளைகளை நான் 7வது பையன். நான் எங்கள் அப்பா ஒரு சபை நடத்துகிற மத போதகர். எங்கள் அப்பா எங்களை எல்லாத்தையும் வறுமையில் தான் வளர்த்துனாரு. ஆனால் எங்கள் அப்பா எங்களெல்லாம் வறுமையில் வளர்த்தி இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு படிக்கிறதுக்கு எங்கள் அப்பா உதவி செஞ்சார். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு விரும்பின ஒரு நபர் அவர். அவர்கிட்ட இருந்தால் எனக்கு இந்த எண்ணமே வந்துச்சு, நாமளும் ஏதாவது உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி. எனக்கு இந்த சேவை செய்கிறது வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இதை சேரிட்டி நான் ஆரம்பித்தேன். இதனுடைய கனவு எனக்கு பல வருடங்களாக இருந்துச்சு. ஆனால் இந்த எங்கேருந்து ஆரம்பிக்கணும், எப்படி ஆரம்பிக்கணும் எனக்கு தெரியலை. ஆனால் இந்த குழந்தைகளை நான் பார்த்ததுக்கப்புறம் தான் ஏன் நம்ம குழந்தைங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு வந்தது. ஏன்னா சின்னதில் எனக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கல, நிறைய உதவிகள் கிடைக்கல. அதே போல் மற்ற நிறைய கிராமத்தில் நிறைய குழந்தைகள் வந்து உதவி இல்லாமல் இருக்கிறதுனால எனக்கு இந்த இது வந்து ஒரு ஊன்றுகோலாக அமைஞ்சது.
இல்லாமல் நேற்று நாங்கள் போயிருந்த சில இடத்துல பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஆசிரியர்கள் எங்கிட்ட சொன்னதான ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய வாகனங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட ஸ்கூலோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நாங்கள் ஏன்னா பள்ளிக்கூடம் இருந்தாலும் போக்குவரத்து அந்த இடத்துல சரியான வாகனங்கள் இல்லாதனால நிறைய குழந்தைங்களுக்கு வந்து அவங்க குறிப்பிட்ட நேரத்தில் பள்ளிக்கூடம் வர முடியல. ஆனால் அவங்க சொன்ன ஒரு கருத்து என்னன்னா, உங்களுடைய வாகனம் அந்த இடத்துல இப்போ கொடுத்துருக்கிறதுனால ஸ்கூல் ஸ்ட்ரென்த் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குனாரு. ஸோ அது நாங்கள் கேட்கும் போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது சார். இப்போ இந்த கிரேஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் 2007 துவங்கியிருக்கு. ஸோ அதுலேருந்து நீங்கள் சாதிச்சதான சில காரியங்கள்.
2007 நாங்கள் ஆரம்பிக்கும் போது கிராமத்தில் குழந்தைங்க கிட்டத்தட்ட யாருமே ஸ்கூல் போகலை. நிறைய கிராமத்தில் குழந்தைங்க வந்து காட்டு வழியில் பள்ளிக்கூடத்துக்கு நடந்து போகணுன்றதுனால வயதில் கொஞ்சம் மூத்த குழந்தைங்க மட்டும்தான் ஸ்கூல் போயிருந்தாங்க. அதுவும் யாராவது ஒரு பேரண்ட்டுடைய சப்போர்ட்னால தான். மழை வந்தாலோ அல்லது காட்டு விலங்குகள் ஏதாவது யாராவது இருக்குதுன்னு சொன்னாலும் அவங்க போக மாட்டாங்க. ஆனால் இப்போது வந்து எங்களுடைய வாகனம் நாங்கள் அவங்களுக்கு விட்டதுக்கப்புறமும் அங்கே டியூஷன் சென்டர்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறமும் கிட்டத்தட்ட எல்லா குழந்தைங்களும் ஸ்கூல் போகிறாங்க.
ஓகே,
அது மாத்திரமில்லை, நான் இன்னொன்று பெருசாக நினைக்கிறது என்னென்னா, அங்கே இருக்கிற எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த கல்வியினுடைய முக்கியத்துவமும் கல்வியினுடைய விழிப்புணர்வு அவங்க எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துருக்கு. அதனால் குழந்தைங்களுடைய பெற்றோர்களே இந்த குழந்தைகள் எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க.
நிறைய கிராமங்களில் குழந்தைங்க முதல் முதலாக ஹை ஸ்கூலுக்கும் ஹையர் செகண்டரிக்கும் காலேஜுக்கும் போயிருக்கிறாங்க. இன்னும் ஒரு விதத்தில் இன்னொரு படி மேலே சொல்லணுன்னா, இங்கே நிறைய குழந்தைங்க படித்து நல்ல உத்தியோகத்துக்கு கோயம்புத்தூர்லேயோ திருப்பூர்லேயோ இல்லைன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லலாம் எங்கள் டியூஷன் சென்டரில் கற்றுக்கொண்ட படித்த பசங்க அவங்க படித்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப சிறப்பாக சொல்லணுன்னா எல்லா பெற்றோர்களுக்கும் இந்த கல்வி குறித்தான விழிப்புணர்வு இருக்கிறதுனால நாங்கள் பண்ணின ஒரு பெரிய சாதனையாக நாங்கள் அதை நினைக்கிறோம்.
சாதனை. என்னென்ன சவால்களை எதிர்கொண்டிருக்கீங்க?
எங்களுக்கு மிகப்பெரிய சவால் என்று சொல்வது வந்து பணம் தான். பணம் எங்களுக்கு அந்த அளவுக்கு ரைஸ் பண்ணால் எங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல வேலைகள் செய்யலாம். ரெண்டாவது சவால்கள், இந்த குழந்தைகளை வந்து ஒவ்வொரு தடவையும் படிக்க வைக்காமல் கோயிலுக்கும் அடுத்தது திருவிழாக்களுக்கும் கொண்டு போகிற பெற்றோர்கள். இந்த பெற்றோர்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் உங்கள் குழந்தைங்களை காட்டுக்குள்ளே கோயில்களுக்கு கூட்டு போய் 3 நாள் 4 நாள் கிட்டத்தட்ட ஒரு வாரம், இந்த ஒரு வாரம் போகாத குழந்தைங்க ஒரு மாதம் வரைக்கும் போக மாட்டாங்க. அப்புறம் ஏதாவது நடந்தால் மட்டும்தான் அவங்க மறுபடியும் டியூஷன் சென்டருக்கும் வருவாங்க, ஸ்கூலுக்கும் போவாங்க.
இன்ட்ரெஸ்ட்
அது எங்களுக்கு மிகப்பெரிய சவால். அவங்கள நாங்கள் என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல.
சவாலாக இருக்கு. உங்களுடைய கனவுகள் என்னென்ன?
எங்களுடைய கனவுகள் நிறைய இருக்குது. அதில் மிக பிரதானமான கனவு என்னென்னா, இந்த நீலகிரி மாவட்டத்திலேயே, நீலகிரி மாவட்டம் மட்டும் இல்லை, இந்த மலை பிரதேசங்கள்லேயே நிறைய கிராமங்கள் வந்து கிராமங்களில் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாமல் இருக்கிறாங்க. நிறைய கிராமங்களுக்கு வாகன வசதி இல்லை, நிறைய கிராமத்துக்கு ரோடும் கிடையாது. ஸோ இந்த மாதிரி கிராமங்களுக்கு போய் அங்கே இருக்கிற படிக்க வாய்ப்புகள் இல்லாத குழந்தைகள் எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பணும், எப்படியாவது அனுப்பணும். இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சாங்கன்னா எங்களுக்கு இந்த கனவுகளை எல்லாம் நிறைவேற்றிருக்கோம். நிறைய குழந்தைங்களுடைய வாழ்க்கையை பயனுள்ள வாழ்க்கையாகவும் சிரிக்கிற குழந்தைகளாகவும் ஒரு தரம் உயர்த்தப்பட்ட குழந்தைகளாகவும் மாற்றுறதுக்கு எங்களால் முடியும். இது எங்களுடைய கனவு.
இவ்வளோ நேரமாக நாங்கள் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக எங்களுக்கு புரியும்படியான உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்கிட்ட சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Thank you.